டியூஸ்டே ஆஃப்டர்நூன் வீடெல்லாம் மாப் போட்டுட்டு மேட் வாஷ் பண்ணி போட்டுட்டு ஹஸ்பண்டோட ட்ரெஸ் கொஞ்சம் இருந்தது, அதுவும் வாஷ் பண்ணி போட்டுட்டு கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கே 3 ஓ கிளாக்குக்கு மேலே ஆயிடுச்சு. வேலை அதிகமாக இருந்தனால டின்னர் வெளியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் கேட்டார். பட் நான் தான் வேண்டாம், நம்ம வீட்டிலே ஏதாவது simple சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். வரும்போது ஆஃப்டர்நூன் வரும்போது கடலை கொஞ்சம் விற்றுட்டு இருந்திருப்பாங்க போல், அதை வாங்கிட்டு வந்திருந்தார். சரி நம்ம பாயில் பண்ணி வச்சுட்டா வேணுங்கிறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதையும் பாயில் பண்ணி வச்சுட்டு டின்னருக்கு வந்து அரிசி பருப்பே பண்ணிக்கலாம், ஏன்னா ரொம்ப வேலை மிச்சன்றதுனால அதே பண்ணிக்கலான்ட்டு தொட்டுக்கிறதுக்கு மட்டும் ஆம்லேட் கடிச்சிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஊறுகாய் இருக்குது, பட் அகஸ்தியா முன்னாடி சாப்பிட வேண்டாம் அப்படின்ட்டு அதை நாங்கள் சாப்பிடல. அகஸ்தியாவுக்கு மட்டும் பாயில்டு எக், ஏன்னா அந்த ஆம்லேட் ஃபுல் பாயில் அதெல்லாம் சாப்பிட மாட்டான், அவனுக்கு மட்டும் அதனால பாயில்டு எக் போட்டுட்டு நாங்கள் மட்டும் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரே இதில் ஊற்றி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே தோசை டவாலேருந்து அப்படியே வலிஞ்சு உளுந்துருச்சு முட்டை, ரெண்டு வேலையாயிருச்சு. அப்புறம் அகஸ்தியா வந்துட்டு ஆம்லேட் டேஸ்ட்டு பார்த்துட்டு எனக்கு ஆம்லேட்டே பிடிச்சிருக்குன்னு ஆம்லேட்டே சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சாப்பிட்டான்.